ஆவணி மாசத்துல வர முதல் சதுர்த்தியை தான் vinayagar chaturthi அப்படின்னு கொண்டாடுறோம். அப்படி விநாயகர் எப்படி பிறந்தாரு அப்படிங்கிற ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? இந்த வீடியோல நான் அதை ஷேர் பண்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சிவனுக்கும் பார்வதிக்கு பிறந்தவர் தான் விநாயகர். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா விநாயகர் வந்து எப்படி பிறந்தார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்ல. பார்வதி தேவி ஒரு நாள் வந்து குளிக்க போனாங்க. அவங்க குளிக்கிறதுக்காக காவலுக்கு இருக்கிறதுக்காக மஞ்சள்ல ஒரு பொம்மையை உருவாக்குனாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு குழந்தை வடிவத்துல இருக்கிற ஒரு பொம்மையை உருவாக்குனாங்க. உருவாக்கிட்டு, நான் குளிச்சுட்டு வர வரைக்கும் நீ காவலுக்கு நில்லு, அப்படி யாரையும் உள்ள விடாத அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி குளிக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்து சிவன் உள்ள வராரு. இந்த பார்வதி தேவி உருவாக்குன மஞ்சள்ல செஞ்ச பொம்மை சிவனை உள்ள விடாம தடுக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அவங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட் வருது. சிவன் ரொம்ப கோவப்பட்டு தன்னோட திரிசூலத்தை எடுத்து அந்த பையனோட தலையை வெட்டிடுறாரு. அந்த பையன் தலை தனியா உடம்பு தனியா இருக்கிறான். இந்த நேரத்துல பார்வதி தேவியும் குளிச்சுட்டு வெளியே வந்துடுறாங்க. அப்ப அந்த பையன் தலை தனியா உடம்பு தனியா இருக்கிறத பார்த்தோம், சிவன் தான் வந்து இந்த பையனை கொன்னாங்கிறத பார்த்து பார்வதி தேவி ரொம்பவே கோவப்படுறாங்க. அவங்க கோவத்தை கட்டுப்படுத்தவே முடியல. அந்த சூழ்நிலையில சிவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. உடனே பிரம்மன் கிட்ட போறாரு. ஏன்னா பிரம்மன் தானே எல்லாருக்கும் உயிர் கொடுக்கிறவரு, அவரால் இந்த விஷயத்துல உதவி பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்பி அவர்கிட்ட போறாரு. அப்ப பிரம்மன் இதுக்காக ஒரு சொல்யூஷன் சொல்றாரு. இந்த பக்கம் இருக்க அடர்ந்த காட்டுல இருந்து, அதாவது வடக்கு திசையில இருந்து எந்த அனிமல், எந்த விலங்கு வந்து முன் ஃபர்ஸ்ட் வருதோ அந்த அனிமலோட தலையை வெட்டி இந்த பையனுக்கு வச்சிடலாம் அப்படிங்கிறத பேசுறாங்க. ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பாக்குறாங்க. அந்த காட்டுல இருந்து வந்த முத அனிமல் யானை தான். அதனால யானையோட தலையை வெட்டி இந்த பையனுக்கு வந்து வச்சிடலாம் அப்படிங்கிறத பேசுறாங்க. யானையோட தலைய ஃபிக்ஸ் பண்ணதும் பார்வதி தேவியோட கோபம் வந்து குறைஞ்சிருச்சு. எல்லாரும் அவரை யானை முகத்தவனே அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப விஷ்ணு அங்கிருந்து வந்து, இந்த யானை முகத்தவனை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், கணேஷா அப்படிங்கிறது வந்து ஒரு லக்கி சாமா இருப்ப அப்படிங்கிறத ஆசீர்வாதம் பண்றாரு. இது மட்டும் இல்லாம இந்த நல்ல காரியம் சுபகாரியம் எது ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் முதல் ஆரத்தி விநாயகருக்கு காட்டிட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளெஸிங்ஸும் கொடுக்குறாரு. இதெல்லாம் கேட்டு பார்வதி தேவியும் சிவனும் ரொம்பவே சந்தோஷம் அடையறாங்க. இந்தியா முழுவதும் விநாயகரை வழிபட ஆரம்பிச்சாங்க. இந்தியால மட்டும் இல்ல, பேங்காக், ஜப்பான், அதுக்கப்புறம் வந்து சைனா, புத்திசம் ஃபாலோ பண்றவங்க கூட கணேஷாவை கும்பிட்டு தான் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்றாங்க. நம்மளே ஒரு நல்ல காரியம் பண்றோம் அப்படின்னா கூட பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நல்ல காரியம் ஸ்டார்ட் பண்ணுவோம். சவுத் இந்தியால பொறுத்த வரைக்கும் விநாயகருக்கு கல்யாணமே ஆகல, அவர் ஒரு பிரம்மச்சாரி அப்படின்னு தான் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா நார்த் இந்தியால ஒரு சில கோயில்ல விநாயகருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. விநாயகரோட மனைவி யாருன்னு பாத்தீங்கன்னா ரித்தி அப்புறம் சித்தி.
அப்படின்னு இவங்களுக்கு 2 ஒய்ஃப் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம விநாயகருக்கு 2 குழந்தைங்க வேற இருக்கிறாங்க. அந்த யாருன்னு பாத்தீங்கன்னா சுபம், லாபம் இவங்களும் இருக்கிறாங்க. நார்த் இந்தியால இது ஒரு நம்பிக்கையா இருக்குது. விநாயகரை பத்தி interesting facts இந்த வீடியோல பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you.